இது நாள் வரைக்குமே மகர ராசினுடைய வாழ்க்கைங்கிறது கொடூரத்தில் கொடரும் நரக வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கீங்க முக்கியமா சொல்ல போனா உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்களை செய்யும் போது யோசிச்சுதான் செய்வீங்க ஆனா சில விஷயங்கள் உங்களை அறியாமலே நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படி செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்ல நிறைய தவறுகளை இழைச்சிட்டேங்க உங்களுடைய மனசுல ஒரு வருத்தம் ஒரு தீராத ஒரு காயம் ஒரு எப்படி சொல்றதுன்னா இவங்களுக்கு நம்ம இப்படி பண்ணிட்டமேன்ற ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு வேதனை என்று சொல்லுவாங்க தெரியுமா கேள்விப்பட்டிருக்கீங்களா ஒரு விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிருப்போம் சரி இவங்களுக்கு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு பண்ணதுக்கு அப்புறமா உணர்வாங்க இது போன்ற விஷயங்கள்லாம் மகராசினுடைய வாழ்க்கையில மனசுல நிறைய கவலைகள் சொல்லிருக்குங்க நம்ம இவங்க கிட்ட இந்த இடத்துல கோவப்பட்டு இருக்க கூடாது தேவையில்லாம கோவப்பட்டமோ தேவையில்லாம வார்த்தைகளை விட்டோமோ அவங்களுடைய மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் எப்படி சொல்றேன்னா இந்த மகர் பொறுத்த வரைக்கும் எப்படி வெளியே வரக்கூடிய விஷயத்த கண்ட்ரோல் பண்ண வச்சுக்க மாட்டாங்க எது உண்மை எது போய் இதை ஸ்டே பார்ட்டா பேசுவாங்க நடந்ததை நடந்ததாக அப்படியே சொல்லுவாங்க மாத்தியோ இல்லை பொய் சொல்லியோ இவங்க பேசவே மாட்டாங்க இதான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனை மகராசி காரோடைய பெரிய பிரச்சனை இதுதான் உண்மை என்னையோ அதை அப்படியே சொல்லிடுவாங்க அது யாரும் என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க இவங்க அந்த டைம்ல அந்த ஒரு விஷயத்த நேர்மையில கடன் சொல்லிடுறாங்க ஆனா சொன்னதுக்கு அப்புறமா இவங்களுடைய மனசு ஏதனப்படுது சே நம்ம இடத்துல அதை சொல்லிக்க கூடாது தப்பா சொல்லிட்டோமே இப்படி அவங்களுடைய வாழ்க்கையில நம்ம தேவையில்லாம கஷ்டத்தை கொடுத்துட்டோமேன்னு அதுக்கப்புறமா நினைச்சு பாத்தப்படுறாங்க மகராசியுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே இப்படித்தாங்க இருந்துகிட்டு இருக்கு இவருடைய மனசுல அந்த ஒரு நேரத்துல செஞ்ச தவறுகள் என்பதை இன்றைய நாள் வரைக்குமே அவருடைய மனசை போட்டு வருத்திக்கிட்டு இருக்கு ஒரு சில நபர்களுடைய வாழ்க்கையில இருக்கும் எப்படி சொல்லுமா அவங்க ஒருத்தங்களை மொத்தமா கவுத்துட்டு மொத்தமா ஏமாத்திட்டு வாழ்க்கையில முன்னிறுத்து போயிருப்பாங்க அவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி குற்ற உணர்வுன்றது இருக்காது ஆனா யாரையும் ஏமாற்றக்கூடாது உண்மையை சொல்லணும் உண்மையா இருக்குன்றதுக்காக சொன்ன விஷயம் இவருடைய மனசை இன்றைய நாள் வரைக்குமே காயப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு மகர் ராசிக்காரர்கள் ஆகி இருக்கக்கூடிய அவர்கள் இப்படிதான் வாழ்றாங்க இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவர்கள் நோயினோடு போராடக்கூடிய நபராக தாங்க இருக்காங்க இன்றைய நாள் வரைக்குமே ஏதாவது ஒரு நோய் இவருடைய வாழ்க்கையில வந்து இவர்களை பிடி அந்த பிடி அப்படியே உழுக்கி எடுத்துருந்தாங்க சொல்லணும் இவங்களுடைய வாழ்க்கையில இந்த நோயில இருந்து இவர்களால் தெரியும் வர முடியல அந்த அளவுக்கு அந்த நோயினுடைய பிடியில சிக்கிக்கிட்டு சின்னா பின்னமா இருக்காங்க முக்கியமா இவர்களுக்கு என்ன செய்யறது ஏன்டா இப்படி இல்லாம நம்ம நோயில போய் கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நிறைய வேதனைகள் இருக்கத்தான் செய்யுது அப்படிப்பட்ட வேதனைகள்ல இருந்து இவர்களால் வெளியே வர முடியல இன்னொரு பக்கம் நோயினுடைய கஷ்டத்துல தாக்கத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க இவர்களை சம்பாதிக்கக்கூடிய பணத்துல முக்கால்வாசி அளவுக்கு நோயிலே போயிருது இந்த நோயின் காரணமா குடும்பத்தினார்கள் இவர்களை மதிப்பது கிடையாது ஏன்னா நோய் இருந்துச்சுன்னா வேலைக்கு போக முடியாது வேலைக்கு போலேன்னா வீட்டுல காசு கொடுக்க முடியாது காசு கொடுக்கலைன்னா சோறு கூட ஒழுங்கா போட முடியாது சாப்பிட முடியாது ஒரு வாய் சோறு எடுத்து வைக்கும் போது அந்த தொண்டையில இறங்கும் பாத்தீங்களா அந்த நேரத்தில் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது அவ்வளவு வேதனையா இருக்கும் உள்ள முழுங்கிறவா இல்ல துப்பிட்டு போயிடவா அப்படின்ற அளவுக்கு தான் மகரராஜனுடைய வாழ்க்கை இருக்கு இவர்கள் பல நாட்கள் சாப்பிடாம கஷ்டப்பட்டு இருக்காங்க அதுவும் இவருடைய வீட்டுல சோறு இருக்கும் குடும்பத்தார்கள் சாப்பிடணும் சாப்பாடுன்னு நிறைய வாக்கி வச்சிருப்பாங்க ஆனாலும் சாப்பிட முடியாது பசிக்காம இல்லைங்க பசி எடுக்கும் வயிறு போட்டு அப்படியே கிள்ளும் ஆனாலும் சாப்பிட முடியாது ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டம் மனசுல வேதனைகள் இருந்தால் சாப்பாடு கூட இறங்காதுன்னு சொல்லுவாங்க அது போல தான் இவருடைய வாழ்க்கை சாப்பிட கூட நிம்மதியை சாப்பிட முடியாம ரொம்ப வேதனைப்படுறாங்க சோதனைகள் கஷ்டங்கள் நிறைய இவங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் இவங்க படாத பாடுபடுத்துறாங்க இப்படிப்பட்ட மகரராஜனுடைய வாழ்க்கை மாராஜசாமி நீங்க என்னதான் சொல்லுங்க ஆயிரம் சொன்னாலும் எங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க ஆனா அப்படி கிடையாது இனி உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் ஏற்பட போகுது இவ்வளவு நாள் நீங்க பட்ட துன்பங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனி காணாமல் போய் நல்லது நடக்க போகுது நம்ம கடினமாக இருந்தாலும் நடந்ததுக்கு அப்புறம் நீங்களே உணர்வீங்கல்ல சரி மகர ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுதுன்றதை பத்தி தலை தெளிவாக பார்க்கணும் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறேன் போதும் சேல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போதான் போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் அளவுக்கு வீடியோவை ஸ்கிரிப் பண்ணாமல் பாருங்க மகர ராசிக்காரயர்களே இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் இல்ல அதிர்ஷ்டம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க அது என்னன்னா இவர்கள் இந்த நாள் வரைக்குமே பட்ட கஷ்டங்கள் முதலாவதாக இருக்கக்கூடியது இந்த உடல் சார்ந்த நோய் தாங்க இவர்கள் என்னதான் மனசுலையும் சரி உடம்புலையும் சரி வீக்கா இருக்காங்க அப்படின்னா இவர்கள் எதுவுமே பண்ண முடியாது ஸ்ட்ராங்கா இருந்தாதான் எல்லாமே பண்ண முடியும் இந்த நாள் வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்களே இனி இவருடைய உடல் சார்ந்த நோய் உபாதிகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் ஒரேடியா குறையாது கொஞ்சம் கொஞ்சமா நோய் பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போகும் முக்கியமா மனசுல இருக்கக்கூடிய வேதனைகளை நீங்க இனி வரக்கூடிய காலங்களா வெளியே கொண்டு வர முடியும் உங்களுடைய மனசு ரொம்ப கஷ்டப்படக்கூடியது எப்படி சொல்றதுனா மகராசினுடைய வாழ்க்கையில நீங்க இண்டன வரைக்கும் மனசு இருக்கக்கூடிய கஷ்டங்களால தினமும் அழுதுகிட்டு தான் இருக்கீங்க உங்களுடைய தூங்கும் போது ரொம்ப கஷ்டப்படுவீங்க மற்ற நேரத்துலயாச்சும் கொஞ்சமா அழுதுங்க ஆனா தூங்கும் போது அப்படி தேங்கி தேங்கி எழுவாங்க அப்படி தேங்கி எழும்போது இவருடைய எப்படி சொல்றதுன்னா அப்ப கூட பரங்களை தேங்கி எழும்போது கூட பாருங்களேன் சளி வந்துடும் இவர்களுக்கு அழும்போது கூட சளினால ரொம்ப கஷ்டப்படுவாங்க மூக்குல இருந்து அந்த மூச்சு விடும் போது அந்த ஏக் அந்த ஒரு இழப்புன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போன்ற ஒரு விஷயமும் நடக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில இப்படித்தாங்க ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் நடந்தா இப்போ இவங்க போய் தண்ணில குளிக்கிறாங்க அப்படின்ற போது தண்ணியெல்லாம் குளிக்கணும் அப்படி குளிக்கிறாங்க அப்படின்ற போது அப்ப காலில் சுழுக்கு மாதிரி ஏற்படும் அப்படி இல்லைன்னா நரம்பு பிடிச்சிக்க சொல்லுவாங்க அந்த மாதிரி வேலையில இவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப எதார்த்தமா நடக்குங்க இப்போ அதிகமா போன் ஒன்றாங்கன்னா கண்டு பிரச்சனை வந்துடும் அதிகமா ஒருத்தவங்கிட்ட பேசுறாங்கன்னா தொண்டவழி வந்து இப்படி எந்த ஒரு விஷயத்தினாலும் நோயினாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு உடல் மனவுல ரொம்ப வேதனைப்படுகிறாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில குறைய ஆரம்பிக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் இனி முன்னேற்றம் இருக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள் தொடர்பாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களால் ஆரம்பிக்க முடியும் பல வருஷங்களாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணுன்ற கனவு இருக்கு இவங்களுக்கு தொழில் பத்தின விஷயங்கள் எல்லாமே நாலேஜ் எல்லாம் தெரியும் ஆனா ஆரம்பிக்கிறதுக்கான இந்த நேரம் சரியா இருக்கா ஆரம்பிச்சா வெற்றி அடைஞ்சலாமான்ற ஒரு பயத்தினாலேயே இன்றைய வரைக்கும் இவர்கள் இந்த ஒரு விஷயத்த தொடாமலே இருந்தாங்க சரி கொஞ்ச நாள் ஆகட்டும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலே இவருடைய வாழ்க்கையில வெற்றிகள் என்பது கிடைக்கும் இதற்கு முன்பு கிடைக்காத வெற்றிகளை இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் ஏற்படுத்திக்க முடியும் நிச்சயமா சொல்ல முடியுங்க இவர்களுடைய மனசுல நிறைய விஷயங்கள் மாற போகுது அதுவும் வாழ்க்கையில விரும்புற பஷ்ட கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில மகர் ராசினுடைய இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு சில முடிவுகள் கொஞ்சம் கடினமா இருக்க வேண்டியது இருக்குதுங்க அதாவது இது நாள் வரைக்குமே நீங்க ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டா இந்த முடிவு எடுத்தே ஆகணும்ன்றதெல்லாம் எடுத்தது கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஒரு சில முடிவுகளை ரொம்ப கடினமா இருக்க வேண்டிய நிலைமைன்றது இருக்கு அதனால ராசிக்காரர்கள் ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சுட்டு எடுக்கிறது நல்லதாக இருக்கும் ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களை மட்டும் இல்லை உங்களுடைய சார்ந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர்களையும் சேர்ந்து பாதிக்குது அதனால நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை சரியா தப்பான்றத ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு நாள் எடுங்க தப்பே கிடையாது ஆனா நீங்க முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா அதை மாற்ற முடியாதுன்றது உங்களுக்கு தெரியும் இதற்கு முன்பு பல விஷயங்கள்ல இவர்கள் ஒரு சில முடிவுகளை எடுத்திருக்காங்க அந்த முடிவுகள நினைச்சு இப்போ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சே அப்ப நான் ஒழுங்கா படிச்சிருந்தேன்னா நல்லா சம்பளத்துக்கு இப்ப வேலைக்கு போயிருப்பேன் அப்ப நான் அந்த ஒரு நபருடைய பேச்சு கேட்காம இருந்திருந்தேன்னா இப்ப நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்க மாட்டேன் அப்படின்னு மகர் ராசிக்கார்கள் எவ்வளவு விஷயத்த நினைச்சு நீங்க வர்த்தப்பாங்க உங்களுக்கு தெரியும் உங்க வாழ்க்கையில நீங்க வர்த்தப்படுறீங்களா இல்லையன்றது உங்களுக்கு தெரியும் அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி முடிவுகள் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுங்க இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதா அப்படின்றத யோசிச்சுட்டு நீங்க முடிவெடுப்பது சிறந்ததாக இருக்கும் அது மட்டும் இல்ல சில நபர்களை நீங்க ரொம்ப அதிகமா நம்புறீங்க அதனாலேயே உன்னுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்கள் நடந்திருக்கீங்க இனி அப்படி எல்லாருமே கண்மூடித்தனமாக நம்பாம இவங்க யாரு இவங்க எப்படிப்பட்டவங்க இவங்க நல்லவங்களா சரியானவங்களா அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மேலே நம்பிக்கை வைக்கிறது நல்லது ஏன்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களை நம்ப ஆரம்பிச்சுனாங்க அப்படின்னா முழுசா நம்பிடுவாங்க கொஞ்சம் நொஞ்செல்லாம் கிடையாது அப்படி நம்புவாங்க அப்படி இருக்கக்கூடிய நபருடைய வாழ்க்கையில இப்படி துன்பங்கள் வருதுன்னா அதை தவிர்ப்பதற்கு அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை கொஞ்சம் பார்த்து சூதானமா எடுப்பது நல்ல விஷயம்தான் தப்பு கிடையாதுங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பார்த்து முறை நூறு முறைலாம் யோசிக்கலாம் தப்பே கிடையாது எடுத்ததுக்கு அப்புறமா தான் அதை ஏன்டா யோசிக்க கூடாது சரிங்களா அதனால இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகராசிக்காரர்கள் ஒரு முடிவினை எடுப்பதற்கு முன்பு சில நிமிஷங்கள் சில மணி நேரங்கள் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா சீலமாக வேணாம்ன்றதை யோசிச்சு முடிவிடுங்க அது மட்டும் இல்லை ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயம் தான் இது அது என்னன்னா செல்வ பிரச்சனைகள் இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் அந்த செல்வ கஷ்டத்தை தீர்த்தணும் அப்படின்றதுக்காக பாடாப்படுறாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த செல்வ கஷ்டம்ன்றது முழுவதுமாக தீர்ந்த பாடா இல்லைங்க நாளுக்கு நாள் அதை அதிகரிச்ச வண்ணமாக தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனைகளும் செல்வ கஷ்டங்களும் தீர ஆரம்பிக்கும் இவர் எடுக்கக்கூடிய முடிவுகளை பார்த்து நிறைய நபர்கள் ஆச்சரியப்படுவாங்க அதுல வெற்றிகளையும் காணுவாங்க மகராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா இன்னும் இருக்கிறது அந்த காதல் வாழ்க்கை காதல் வாழ்க்கையில நிம்மதி இழந்து இருந்து சந்தோஷத்தை இழந்து ஒரு வாழ்க்கையில வாழ்றாங்கன்னா அது இந்த மகராசிக்காரர்கள் தான் ராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்விக்கு அப்புறமா இவருக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் பல விஷயங்கள்ல தோத்துக்கிட்டேதான் இருக்காங்க எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றி பெற முடியல முக்கியமா சொல்ல போனா ராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வி ஏற்பட்டதுக்கு அப்புறமா இவர்களால எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரியில்லை பயம் அவ்வளவு பயம் இருக்கும் இதற்கு முன்பு எல்லாம் இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க பயப்பட மாட்டாங்க தைரியமா எதாத்தையுமே எதிர்த்து போராடுவாங்க பேஸ் பண்ணுவாங்க என்ன உயிருக்கே பயப்படாத அவர்கள்லாம் அது இந்த மகர ராசிக்காரர்கள் தான் எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிவா ஏத்து நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிப்பாங்க ஆனா இப்போ இவர்களால் எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்த்து போராட முடியல எல்லா விஷயத்தையுமே பார்த்து பயப்பட வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க எது இதனால நல்லது நடக்குமா இல்லை இதெல்லாம் கெட்டதாயிடுமா அப்படின்ற மாதிரி பயத்திலேயே வாழக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள் இப்போ வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த பயம் என்பது இவர்களை சூழ்ந்து அவ்வளோ கஷ்டப்பட்டது ஏன்னா ஒருத்தவங்களுக்கு பயம் வந்துருச்சுன்னா ஒவ்வொரு பயம் கிடைக்கும் அப்படித்தாங்க இவருடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையுமே அதிகமாக பயந்துகிட்டு இருக்காங்க ஆனால் குறைஞ்ச காலங்களில் சீக்கிரமாகவே நீ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட